ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் பைரவகாளியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு சென்றால்தான் உனக்கான பயன் நிச்சயம் நடக்கும் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் சில நிமிடங்கள் பேச வேண்டும் என்றுதான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கை நீ கேட்டு உனக்கான பயனை பெற்றுக்கொள் என் தங்கமே. எச்சரிக்கையாக இரு. இதை முழுமையாக கேட்டால்தான் உனக்கு புரியும் என் தங்கமே. அதனால் தவிர்த்து விடாதே. உனக்கான பதிவுதான் இது. முழுமையாக கேட்டுவிட்டு சென்று விடு என் தங்கமே. பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. உனக்கான நல்லது உன்னை தேடி நிச்சயம் வரும் என் தங்கமே. பயம் என்பது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பய பயம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த பயம் உன் வாழ்க்கையில் உன் மனதிலும் இருக்கின்ற வரை தீய சக்திகள் உன்னை விரட்டி கொண்டுதான் இருக்கும் என் தங்கமே. அப்படிப்பட்ட விஷயங்களை என்னிடம் ஏன் சொல்கின்றீர்கள் என்றுதானே கேட்கின்றாய். உன்னை நிச்சயம் பயம்புறுத்துவதற்கென்று கிடையாது என் குழந்தையே. உனக்கு வரப்போவதை தெரிந்து கொண்டால்தான் எப்பொழுதும் நீ ஜாக்கிரதையாகவும் விழிப்புணர்வாகவும் நீ இருப்பாய் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உன் தாய் உன்னிடம் ஒவ்வொன்றையும் எடுத்து வந்து சொல்கின்றேன் என் தங்கமே. இதுவெல்லாம் நான் உன்னிடத்தில் சொல்லவில்லை என்றால் வருவது என்னவென்று எப்படி நீ அறிந்து கொள்வாய்? அவர்கள் பறித்த பிதைக்குழியில் நீ விழுந்து விடுவாய் அல்லவா? அந்த காரணத்திற்காகவே அந்த கவலையுடனே உன் தாய் உன்னிடம் இத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உன்னை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்து இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. இந்த மாதிரியான எண்ணத்தில் உள்ள என்னுள் இருக்கின்ற பயத்தினாலே உனக்கு ஏதாவது ஆய்விடும் என்ற கவனத்தினாலும் தான் உன் தாய் உன்னிடம் வந்து சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற சிறிதளவு பயம் வந்துவிட்டால் கூட, உனக்கு நடுக்கம் வந்துவிட்டால் கூட நீ பயப்படுகின்றாய் என்று அவர்களுக்கு தெரியக்கூடாது என் தங்கமே. தெரிந்து இருக்க கூடாது என் குழந்தையை. கவனத்தில் வைத்துக்கொள். உன்னை பார்த்து எதிர்மறை சக்திகள் எல்லாம் அடிதெறித்து அடி பிடித்து ஓடிவிட வேண்டும் என் தங்கமே. அவர் பக்கம் நாம் தலை வைக்க கூடாது என்ற கவனத்தில் அதுகள் இருக்க வேண்டும். ஓடிவிட வேண்டும். உன்னை பார்த்தாலே நடுநடுங்கி போய் ஓடிவிட வேண்டும் என் தங்கமே. இப்படிப்பட்ட காரியம்தான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு எந்த வேலையுமே என்னிடம் ஆகாது என்று தெரிந்த என் பக்கமே இனிமேல் திரும்ப மாட்டேன் என்று சொல்லிவிட சொல்லிவிட்டு அவர்கள் ஓடிவிட வேண்டும் என் தங்கமே. இதற்காகத்தான் நான் இருக்கின்றேன். ஆனால் நான் உன்னை என் உன்னிடம் எத்தனை முறையோ தைரியமாக இரு, தைரியத்துடன் இரு, நீ உன் தைரியத்தினால் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். அது எல்லாம் உன்னை பார்த்து தெரித்து ஓடிவிடும். என்னை மன்னித்து விடுங்கள், நான் இந்த மாதிரியான வேலைகளை செய்துவிட மாட்டேன் என்று உன்னிடம் கூறி உன்னுடைய தைரியத்தினால் அதெல்லாம் உன்னை பார்த்து ஓடிவிடும் என் தங்கமே. ஆனால் தன்னம்பிக்கையாக இரு என் குழந்தையே என்றும் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என் குழந்தையே. எது வருகின்றது என்றும் தெரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருப்பாய் என்றுதான் நான் எண்ணி உன்னிடம் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். ஆனால் அனைத்தும் ஆபத்துகளும் இருந்து நீ சுலபமாக தப்பித்து வந்து விடுகின்றாய் என் குழந்தையே. என் செல்லமே, நீ வாழ்க்கையில் எல்லாம் அனுபவித்து விட்டாய். அணுவணுவாக உன் வலிகளை அனுபவித்து விட்டாய், வேதனைகளை அனுபவித்து விட்டாய் என்று சொல்லும் படியாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நடந்து விட்டது என் குழந்தையே. அதற்காக இனி வருவதையெல்லாம் அனுபவித்து விடுகின்றேன் என்று கூறுவாயா என் குழந்தையே? எனக்கு எல்லாம் தெரியும். இனி எதுவும் கண்டும் பயமே நான் தாங்கிக் கொள்கின்றேன். எல்லா வலிகளையும் நான் தாங்கிக் கொள்கின்றேன். எதுவானாலும் என்னிடம் வந்து விட்டு விட்டு போகுது, நான் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நீ சொல்லினால் கூட நான் அப்படி இருக்க முடியாது என் குழந்தையே என்று நீ இவர்களை சரி தாங்கிவதை பார்த்து வருத்தப்படுத்து கொண்டிருக்கும் உன் வீட்டில் இருக்கும் உன்னை நினைத்து கொண்டிருப்பவர்கள் கவலையோடு இருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்களுக்கு நீ இப்படித்தான் கவலை கொடுப்பாயா என் பிள்ளையே? தைரியமாக இரு, எது வந்தாலும் பார்த்து கொண்டு இரு. ஆனால் தைரியத்தோடு அதை எதிர்த்து நில் என் குழந்தையே. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்வேன், எதையானாலும் நான் சமாளித்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடும் உனக்கு வந்துவிட்டால் உன் பார்த்து எதிரிகள் சக்திகள், எதிர்மறை சக்திகள் ஒளிந்து விடும் என் குழந்தையே. நீ பயந்து விடுகிறாய் என்றால், கவலைகள் படுகின்றாய் என்றாலும், வேதனைகள் படுகின்றாய் என்றாலும் தெரிந்துவிட்டால் போதும், மேலும் மேலும் அது உன்னை அச்சப்படுத்தி கொண்டும் பயமுறுத்தி கொண்டும் இருக்குமோ தவிர உனக்கு நிம்மதியை ஓய்வுகளை கொடுத்து விடாது என் தங்கமே. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் தைரியத்தை விட்டு விடாதே.
எதையும் எதிர்நோக்க கற்றுக்கொள். இதை செய்கின்றேன இந்த நேரத்தில் ஆயிரம் முறை யோசித்து விடு என் தங்கமே. எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வந்தாலும் கூட நீ எதிர்பார்ப்புகளுடன் இரு. எவ்வளவு பெரிய ஆபத்து உன்னை தேடி வந்தாலும் கூட நீ சுலபமாக தாண்டி விடலாம் என் தங்கமே. உன் தைரியத்தை நீ வளர்த்துக்கொள். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் தங்கமே? நம்புகின்றாயா என் தங்கமே? உனக்கு செயல்பட்ட செய்வினைகள் எல்லாம் தழுங்காக இருந்தால் கூட நான் உனக்கு அழிவுகளை கொடுக்க மாட்டேன் என் குழந்தையே. உனக்கான வழிகளை கொடுக்க வேண்டாம் என்றுதான் நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். துடித்து கொண்டிருக்கும் தன் இருக்கின்ற அதற்கு ஒரு வே நான் சொல்வதெல்லாம் உனக்கு புரிகின்றது என்று இந்த தாய் நம்புகின்றேன் என் தங்கமே. உனக்கு செய்யப்பட்ட செய்வினை நாளுக்கு நாள் உன்னை அழித்துவிட வேண்டும், உனக்கு வழி கொடுத்து விட வேண்டும் என்று துடித்து கொண்டுதான் இருக்கின்றது என் தங்கமே. இதற்கு அவர்கள் உருவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. எதிரி அதற்கு ஓட்டத்தை எதிரி கொடுத்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. அதற்கான ஊட்டங்களை எல்லாம் அவன் செய்து கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. அதன்படி அது வேலைகளை செய்து வருகின்றது. எதிரி சக்திகள் நிறைந்த இவருக்கு இந்த செயலில் மின் மின்விசிறியால் தான் உனக்கு ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. உன் வீட்டில் நீ கவனிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றாய் என் தங்கமே. மின்விசிறிகள் பழுதாகிவிட்டதா என்று பார். மின்விசிறிகள் எப்படி எந்த இடத்தில் நல்லபடியாக இருக்கின்றதா என்று பார். மின் மின்விசிறிகள் சிறிது அளவிற்கு பழுதானால் கூட அவைகளை சற்று அகற்றிவிடு என் தங்கமே. இது இந்த தாயின் உத்தரவு. நீ கவனிக்காமல் போய்விட்டால் ஆபத்து உனக்கே, அழிவும் உனக்கே வந்துவிடும் என் தங்கமே. உன் மீது பட்டுவிடும், இல்லையென்றால் உன்னை அழித்துவிடும். அந்த அளவிற்கு அவன் அதற்கு மெருகேற்றி கொண்டே இருக்கின்றான். அது உனக்கு நடந்துவிடக் கூடாது என்பதால் தான் உன் தாய் உன்னை தேடி வந்து உனக்காக அத்தனை எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ சற்று ஜாக்கிரதையாக இரு தங்கமே. எல்லா விதத்திலும் எல்லா நேரங்களிலும் எல்லா திசைகளிலும் கவனமாக இருந்துவிடு என் தங்கமே. கவனத்தை மட்டும் சற்று கூட நீ விலக்கிவிட்டால் அவன் அவன் மெழுகேற்றிய சக்தி உன்னை அழித்துவிட உன்னை தேடி உன்னிடத்திற்கே வந்துவிடும் என் தங்கமே. எல்லாம் உனக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன்னை தாய் உன்னை தேடி வந்து உனக்கான அபூர்வங்களை புரிந்து கொண்டிருக்கின்றேன். பயத்தை விட்டு தைரியத்தை உன் மனதில் எழுப்பிக்கொள். நம்பிக்கையோடு நல்வாழ்க்கையை பார்த்து நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க உன் தாய் இருக்கின்றேன். உனக்கு வரும் ஆபத்துகளை எல்லாம் முன்கூட்டி அறிந்தவுடனே உன்னை தேடி வந்து உனக்காக அதை சமர்ப்பித்து விட்டால்தான் இந்த தாயின் மனம் மன நிம்மதியாக இருக்கும் என் குழந்தையே. அந்த காரணத்தினாலே உன் தாய் உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை சொல்லிவிட்டு நீ நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக உன்னிடம் உனக்கு செய்கின்ற ஆபத்து செய்வினை ஏவல் என்னவாக இருந்தாலும் உன் தாய் உன்னிடம் வந்து சேர்த்து உன்னை அதிலிருந்து பாதுகாத்து உன்னை அதிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உனக்கு இருக்கும்போது உனக்கு வேறு என்ன பிரச்சனை என் தங்கமே? உனக்கு துணையாக உன் தாய் இருக்கின்றேன். வேறென்ன உனக்கு பிரச்சனையாக இருக்க முடியும்? நான் இருந்து உனக்கு வருகின்ற அனைத்தையும் முன்னின்று அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இல்லை என்றால் உடனே வந்து உன்னை எச்சரிக்கைப்படுத்துகின்றேன் என் குழந்தையே. அதனால் எதையும் எச்சரிக்கையுடன் செயல்பட பழகிக்கொள். அனைத்து எதிரிகளையுமே தெரிந்து கொள். அனைத்து எதிரிகளையுமே வென்றுவிடலாம் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். உன் சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றி உனக்கு நான் தருவேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கை இருண்டு கிடக்கும் உன் வாழ்க்கையை வெளிச்சமடைய செய்ய போகின்றேன். ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. நீ சிறிது கூட தப்பிழைத்து விடாதே. உன் தாய் உனக்கு இருக்கின்றேன். அவர்கள் செய்வதை திருப்பி செய்துவிடக் கூடாது என்ற எண்ணம்தான் உன்னை இதுவரை என் உன்னிடத்தில் தஞ்சம் அடைய வைத்திருக்கின்றது. அதை சற்றும் மறந்து விடாமல் இரு என் குழந்தையே. உன் மின்விசிறியை சற்று கவனித்து விடு. பிறகுதான் இந்த தாயின் நிம்மதியான நிலையை அடைய முடியும் என் தங்கமே. உனக்காக உன் தாய் கவனித்து கொண்டிருக்கின்றேன். மின்விசிறியை போய் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்து கொள். அந்த மின்விசிறி எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேண்டாலும் உன்னிடம் வந்து உன்னை அழித்துவிடும் என் குழந்தை. ஜாக்கிரதையாக இரு. என் தங்க குழந்தையே, மனதில் எதையும் போட்டு குழப்பிக் கொண்டு இருந்து விடாதே. உன் தாய் உனக்கு துணையாக உனக்கு பக்கபலமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். எதையும் எச்சரிக்கையுடன் செயல்படு, கவனமாக செயல்படு என்று மட்டும்தான் உன்னிடம் சொல்கின்றேன். அதை மட்டும் நீ கவனமாக புரிந்து பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்படு என் குழந்தையே. உன் தாய் உனக்கு என்றும் துணை இருப்பேன் என்று நம்பிக்கையோடு செயல்படு என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.